எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் இன்ஸ்டன்ட் கெடாரங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கெடாரங்காய் சீசனுங்க. கல்யாண வீடுகளில் இந்த மாதிரி கெடாரங்காவை ஆவியில் வேக வச்சோ இல்லை தண்ணியில் வேக வச்சோ செய்வாங்க. அது சீக்கிரம் வீணாக போயிடும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் கெடாரங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கெடாரங்காய் எடுத்துட்டா ரெண்டு விதமான ஊறுகாய் போடலாம். எலுமிச்சை ஊறுகாய் மாதிரி உப்பில் ஊற வச்சு காரம் சேர்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக ஊறுகாய் அப்படின்னு சொன்னால் வதக்கி செய்யலாம். இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக கெடாரங்காய்க்கும் நார்த்தங்காய்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, கெடாரங்காய் அப்படிங்கிறது நல்லா பெருசாக இருக்கும், மஞ்சளாக இருக்கும். இப்போ நான் கையில் காமிச்சிட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய். இதை வந்து கொழிஞ்சிக்காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுலேயே நான் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். இப்போ நான் காமிக்கிறது பார்த்திங்கன்னா கெடாரங்காயில் ஊறுகாய். உடனே நம்ம நறுக்க போகிறோம், உடனே வதக்கி ஊறுகாய் போட போகிறோம். ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கெடாரங்காய், இதோட வெயிட் பார்த்திங்கன்னா அரை கிலோ. நல்லா எல்லோயிஷாக இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம எப்படி நறுக்கிறது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். இதை நீங்கள் உப்பில் ஊற வச்சு நறுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கணும். இப்போ இதை நம்ம வதக்கி செய்ய போகிறோம். நிறைய கல்யாண வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த முழுசாக அந்த கெடாரங்காவை ஆவியில் வேக வச்சுருவாங்க. வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கி ஊறுகாய் போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஊறுகாய் போட்டோம்னா சீக்கிரம் உங்களுக்கு கெட்டு போயிடும். கொஞ்சம் கூட தண்ணி பசை இல்லாமல் இந்த மாதிரி நறுக்கிற கெடாரங்காவை நம்ம எண்ணெயிலே வதக்கி செஞ்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. நான் எப்படி நறுக்கிறேன்னு பாருங்கள். பொடி பொடியாக நறுக்கணுங்க. எந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் உங்களுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கும். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த நறுக்குனதில் நம்ம ஊறுகாய்க்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பையும் போட்டு குறைஞ்சது ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் நீங்கள் தாராளமாக ஒரு நாள் கூட வச்சுருக்கலாம், ஊற வைக்கலாம். இப்போ நான் அதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன் பாருங்கள். இடது கையில் வச்சுருக்கிறது ஸ்பூனு, வலது கையில் வச்சுருக்கிறது டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது மூணு டீஸ்பூன் அளவு தான் டேபிள் ஸ்பூன் சொல்லுவாங்க. அந்த டேபிள் ஸ்பூனால் நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா குலுக்கி ரெண்டு மணி நேரம் நானும் ஊற வைக்க போகிறேன். எதுக்காக இந்த மாதிரி உப்பு போட்டு ஊற வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்ஸ்டன்ட் ஊறுகாவாக இருந்தாலும் அந்த கெடாரங்காயில் இருக்கிற புளிப்பு அந்த உப்போடு சேர்கிறப்ப நிறைய அந்த உப்பு தண்ணி விட ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம ஊறுகாய் செய்கிறப்ப குறைச்சலான எண்ணெயே தேவையாக இருக்கும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த தண்ணி கசிஞ்சிருக்கும். அந்த கெடாரங்காயில் இருக்கிற அந்த ஜூஸும் உப்பும் சேர்ந்து கசிஞ்சிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கல் உப்பை பொடி பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தூள் உப்பாக சேர்த்துக்கோங்க. இன்னும் நிறையவே உங்களுக்கு தண்ணி கசிஞ்சிருக்குங்க. நான் இன்றைக்கி கல் உப்பு போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக நறுக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் இதை செஞ்சு முடிச்சுடலாம். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கிறேன்.
இந்த அரை கிலோ கெடாரங்காய்க்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூன் வெந்தயம். ஆல்ரெடி ஊறுகாய் ரெசிப்பியில் இந்த கடுகு வெந்தயம் எப்படி வறுக்கலாங்கிறத செஞ்சு காமிச்சிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன். வெந்தயமும் நல்லா நிறம் மாறி இருக்கணும், கடுகும் நல்லா படபடன்னு பொரிஞ்சிருக்கும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். திரும்பவும் அதே வாணலியிலே கொஞ்சமாக ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டு பீசி பெருங்காயம் நான் வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக இருக்கும், நமக்கு அது பொரித்து எடுக்க ரொம்ப சுலபமாக இருக்கும். கட்டி பெருங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் தூள் பெருங்காயம் அப்படின்னா நம்ம வதக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கட்டி பெருங்காயம் பொரிஞ்சிருக்கு. இது எல்லாத்தையுமே மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரலாம். அடுத்து உப்பில் சேர்த்து அந்த கெடாரங்காய் வதக்கிறதுக்கு பெருங்காயம் பொரிச்ச ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் பாக்கி இருக்குது இல்லையா, அதிலே நம்ம ஒரு இருபது மிளகாங்க, அதில் காரத்துக்காக ஒரு பதினஞ்சு மிளகாயும் ஒரு அஞ்சு மிளகாய் காஷ்மீரி சில்லின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை எடுத்திருக்கேன். நீங்கள் ஈக்குவலாக கூட பத்து பத்து மொத்தம் இருபது மிளகாய் வேணுங்க. நல்லா அந்த மூணு டீஸ்பூன் எண்ணெயில் நல்லா பரட்டி விடுங்க. நல்ல ஒரு மணமாக இருக்கும், கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் கெடாரங்காய் ஊறுகாய்க்கு மிளகாயை வறுத்து பொடி பண்ணணுங்க. இப்போ திரும்பவும் டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். அதால் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கடைசியாக போடலைன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் நல்லெண்ணெய். கடுகு ஒரு டீஸ்பூன் வச்சு தாளிச்சாச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற அந்த கெடாரங்காய் உப்போடு சேர்த்து சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வதக்கணுங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லா வதங்கிடும். நிறைய ஜூஸ் விட்டுருக்கு பார்த்தீங்களா, சுலபமாக உங்களுக்கு வதங்கும். ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். உப்பு தண்ணி நல்லா விட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த தோல் சாஃப்ட் ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம பாருங்கள் வெந்தயம், பெருங்காயம், அப்புறம் கடுகு எல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சாச்சு. அதே மிக்சி ஜார்லேயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாயும் சேர்த்து பொடி பண்ணிட்டு வரணும். இது ரொம்ப நைஸாலாம் பொடியாகாது. எண்ணெயில் வறுத்துருக்கிறதுனால மிக்சியில் நம்ம பொடி பண்ணுறப்ப அந்த எண்ணெயெல்லாம் ஜாரில் ஒட்டிக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் பொடி பண்ண முடியும். இருந்தாலும் அந்த மிளகாவினுடைய விதைகள்லாம் ஓரளவுக்கு பொடியாக இருக்கான்னு பார்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கெடாரங்காய் வாணலியில் வதங்கின்னு இருக்கப்பயே கடுகு, வெந்தய, பெருங்காய பொடி ரெடி பண்ணியாச்சு. மிளகாயும் வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு இன்னும் குழ குழப்பாக இருக்குது, இன்னும் நல்லா ஜூஸ் விட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த தோல் வெந்துதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணணுங்க. அதனால் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம நிதானமாக தான் வதக்கணும். வாணலி கீழே அடி பிடிக்காத அளவு பார்த்துக்கோங்க. இன்னும் நல்லா சேர்ந்துண்டா மாதிரி வதங்கியிருக்கு. இப்போ ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கையில் கொஞ்சம் எடுத்தும் அந்த தோல் நல்லா சாஃப்டாக இருக்கான்னு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் கத்தியால் கட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப சுலபமாக அந்த கெடாரங்காவினுடைய தோல் வந்து கட் ஆகுது. கெடாரங்காய், நார்த்தங்காவினுடைய தோல்லாம் ரொம்ப மொத்தமாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் நறுக்கிறப்பயே சின்னதாக நறுக்குங்கன்னு சொன்னேன். இதே மாதிரி உப்பில் ஊற போட்டால் சீக்கிரம் வதங்கும். அதனால தான் நான் இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கெடாரங்கால தோல் நல்லாவே சாஃப்டாக ஆச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுப்பை முதல்ல நிறுத்திடலாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா பொருட்களையும் சேர்க்கணும். அதாவது மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன், வறுத்து வச்ச கடுகு, வெந்தயம், பெருங்காய பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது பொடி பண்ணி வச்சுருக்கிற மிளகாத்தூள், ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம், இப்போ மிளகாத்தூள் சேர்க்குறோம். இருபது மிளகாயை நான் பொடி பண்ணி சேர்க்குறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையாக இருந்தால் உப்பு சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் மிளகாத்தூளே சேர்க்குறேன். இப்போ நான் அரை கிலோவுக்கு எடுத்துட்ட அளவு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்ததுங்க. ஆனால் இருந்தாலும் புதுசாக செய்கிறவங்களுக்கு நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள் அப்படியே சேர்த்து விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இதுக்கு கண்டிப்பாக அரை கிலோ கெடாரங்காய் எடுத்தால் ரெண்டு டீஸ்பூன் வெல்லம், அதாவது நாட்டு சர்க்கரைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துருக்கேன் நான். இன்ஸ்டன்ட் கெடாரங்காய் ஊறுகாய் செய்கிறப்ப அந்த தோலில் கொஞ்சம் கசப்பு இருக்குங்க. இந்த ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் சேர்க்குறப்ப அந்த கசப்பு தெரியாது, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வெல்லமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கெடாரங்காய் ஊறுகாய் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. கொஞ்சம் உப்பு போகாத மாதிரி இருந்தது, அதனால் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ அரை கிலோ நீங்கள் கெடாரங்காய் எடுத்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன். டேபிள் ஸ்பூனுக்கும் டீஸ்பூனுக்கும் அளவு மாறுபடுங்க, அதை முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்போதுமே இந்த உப்பு காரம் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல கொஞ்சம் குறைச்சலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போடலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக நீங்கள் உப்பு போட்டுட்டிங்கன்னா அந்த ஊறுகாயோடைய சுவையே மாறி போயிடுங்க. இந்த ஊறுகாய் செய்கிறப்ப நீங்கள் சில்வர் வாணலி எடுத்துட்டா சூடு ஆறுற வரைக்கும் சில்வர் வாணலியே வச்சுக்கோங்க. நீங்கள் இண்டாலியன் வாணலி, இரும்பு வாணலியில் செஞ்சிங்கன்னா உடனே அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணுங்க. இப்போ சில்வர் வாணலி அப்படிங்கிறப்ப நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கு. இப்போ நல்ல ஒரு சுத்தமான பாட்டிலில் இதை எடுத்து மாற்றி வச்சுட்டு அதுக்கும் மேலே நான் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். இந்த மாதிரி செய்கிறப்ப ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சுருந்தா கூட இந்த ஊறுகாய் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபங்கஸ் வராது. சரியான அளவு உப்பு காரம் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஊறுகாய் இந்த கடாரங்காய் சீசன் இருக்கப்பே செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.